செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சேலம் மாவட்டத்தில் சிறார்களை தொழில் முனைவோராக்க மகளிர் அமைப்பினரால் ஏற்படுத்தப்பட்ட சந்தை குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு, திருப்பூர் மாவட்டத்தில் இளைஞர்களால் மறுமலர்ச்சி பெறும் பாரம்பரிய மக்கள் கலைகள் குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சேலம் மாவட்டத்தில் சிறார்களை இளம் தொழில் முனைவோராக மாற்றிடும் நோக்கில் மகளிர் அமைப்பினர் சந்தை ஒன்றை நடத்தியுள்ளது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
சேலம் சிட்டி லேடிஸ் சர்க்கிள் 42 அமைப்பினர் ஒரு முன்னோடியான முயற்சியை தொடங்கியுள்ளனர். இதன் அடிப்படையில் 5 வயது முதல் 18 வயது வரையுள்ள குழந்தைகளை இளம் தொழில் முனைவோராக மாற்றிடும் வகையில் விற்பனை சந்தை நடத்தப்பட்டது. இதில் கீரைகள், பழங்கள், காய்கறிகள் தொடங்கி கேக், சாக்லேட், விளையாட்டுப் பொருட்கள், ஸ்டேஷனரி பொருட்கள், ஓவியங்கள், கைகளால் செய்யப்பட்ட அணிகலன்கள், கைவினைப் பொருட்கள், தின்பண்டங்கள் என 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் நிறைந்த இந்த நவீன சந்தையை முற்றிலும் குழந்தைகளே நடத்தினர். இதன் மூலம் எதிர்காலத்தில் தொழில் முனைவோராக ஆக வேண்டும் என்ற எண்ணமும் பணத்தை கையாளும் திறனும் குழந்தைகளுக்கு கிடைத்துள்ளதாக கூறுகிறார் இந்நிகழ்வின் அமைப்பாளர் திருமதி ஸ்வாதிகா சிவா.
இது கம்ப்ளீட்லி கிட்ஸோட ஸ்டால். கிட்ஸ் தான் வந்து இந்த ஈவெண்ட்டே நடத்துறாங்க. அவங்க கையில செஞ்ச பொருட்கள், அவங்க சமைச்ச பொருட்கள் வச்சு அவங்க சேல்ஸ் பண்றாங்க. மெயினா இந்த ஈவெண்ட் வந்து ஏன் கிட்ஸ் சூஸ் பண்ணோம்னா, கிட்ஸுக்கு பிசினஸ்னா என்ன, எப்படி ஒரு மார்க்கெட்டிங் பண்றது, ஒரு கேஷ் எப்படி ஹேண்டில் பண்ணும், அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கட்டுங்கிறக்காக தான் இந்த ஈவெண்ட்டே நாங்க இனிஷியேட் பண்ணோம். இதுல இருந்து வர இன்கம் ப்ராஃபிட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு, ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு நாங்க யூஸ் பண்ண போறோம்.
பெற்றோருடன் செல்லும்போது கடைகளில் நினைத்தவற்றை எல்லாம் வாங்கிவிடும் இந்த இளம் பட்டாளத்தினர் நுகர்வோர் நிலையிலிருந்து விற்பனையாளராக மாறியவுடன் அவர்களின் நடவடிக்கைகள் முற்றிலும் மாறிவிட்டன. தங்களை தேடி வருவோரிடம் ஒரு பொருளையாவது விற்றுவிட வேண்டும் என்ற வேட்கையும் விற்பனையால் பொருள் ஈட்டிவிட வேண்டும் என்ற ஆர்வமும் குழந்தைகளிடையே அதிகரித்ததை காண முடிந்தது.
எப்பயுமே வந்து அப்பா கூட போய் சாப்பிட்றது வந்து ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ். ஆனா இன்னைக்கு நாங்க கடை போட்டது நல்லா இருக்கு. இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. நாங்க நிறைய புதுசா கத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் எப்படி கேஷ் ஹேண்டில் பண்ண மாதிரி நிறைய புது புது விஷயம் கத்துக்கிட்டோம்.
யங் ஆண்டர்பிரினர்ஸ் மார்க்கெட்ல ஃபிஷ் விற்கிறோம். இந்த ஃபிஷ்ல வந்து நாங்கள் we learned a lot. Like நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு ஒன் வீக்குக்கு. இந்த ஃபிஷ்லாம் வாங்குறதுக்கு டிஸ்கவுண்ட், பார்கெனிங்லாம் கற்றுக்கிட்டு அது ஃபியூச்சர்ல ரொம்ப நல்லா யூஸ் ஆகும்.
இங்க வந்து கஸ்டமர்ஸ் அட்ராக்ட் பண்றது, அப்புறம் பார்கெனிங்லாம் புதுசா கத்துட்டு இருக்கேன்.
ஆக்சுவலி ரொம்ப யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஆண்டர்பிரினர் ஆகணும்னா அது ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை தாராளமாக செலவிட முடியாது. சேலத்தின் மகளிர் உருவாக்கிய இந்த முன்னோடி முயற்சி பணத்தின் முக்கியத்துவத்தையும் உழைப்பின் மகத்துவத்தையும் குழந்தைகளிடம் உருவாக்கிவிட்டது. சுட்டித்தனம் நிறைந்த ஈராயிரத்தின் குழந்தைகள் கெட்டிக்காரத்தனம் நிறைந்த இளம் தொழில் முனைவோராக மாறுவார்கள் என நிச்சயம் நம்பலாம்.
திருப்பூர் மாவட்டத்தில் இளைஞர்களால் மறுமலர்ச்சி பெறும் பாரம்பரிய மக்கள் கலைகள் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு.
கொங்கு நாடு எனப்படும் கோவை மண்டலத்தை உள்ளடக்கிய பகுதிகளில் போர்க்காலங்களில் வீரர்களுக்கு மன ஆறுதலை ஏற்படுத்துவதற்காக பெருஞ்சலங்கை ஆட்டம் எனும் ஆட்டக்கலை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இரத்த காயங்களாலும் மன உளைச்சலாலும் சிக்கித் தவித்த போர் வீரர்களின் களைப்பை போக்கிய பெருஞ்சலங்கை ஆட்டம் தற்போது அதே பாரம்பரியத்துடன் நிகழ்த்தப்படுகின்றது. இதேபோன்று ஒயிலாட்டம் மற்றும் வள்ளிக்கும்மி ஆட்டம் ஆகிய ஆட்டக்கலைகள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. திருப்பூர் காமநாயக்கன்பாளையம் பகுதியில் தனியார் கலைக்குழு சார்பில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இலவசமாக வள்ளிக்கும்மி ஆட்டம் கற்றுக் கொடுக்கப்பட்டது.
என்னோட பேர் கலையரசி. சங்கமம் கலைக்குழுவில் வந்து கலைஞராக இருக்கேன். சங்கமம் கலைக்குழுவில் வந்து கம்பத்தாட்டம், ஒயிலாட்டம், வள்ளிக்கும்மி, காவடியாட்டம்லாம் சொல்லித்தராங்க. இது ஒரு பாரம்பரிய கலை வந்து மீட்டெடுக்கிற முயற்சியில் இது நடந்துகிட்ருக்கு. சங்கமம் கலைக்குழுவில் வந்து கட்டணம் இல்லாமல் பயிற்சி அளிச்சிட்ருக்காங்க. பாரம்பரிய கலையில் கற்றுட்ருக்கும்போது உடல் ஆரோக்கியமாகவும் மன நிம்மதியாகவும் இருக்குது. டே டு டே லைஃப்பில் வந்து பிஸியாக போயிட்டுருக்கிற டைமில் இந்த மாதிரி வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக நிறையா விஷயங்களை கற்றுக்கலாம்.
அதில் கலந்து கொண்டு பாரம்பரிய கலைகளை கற்றுணர்ந்த கலைஞர்களின் அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர்.
என் பேர் சாந்திங்க. நான் ஆசிரியராக இருக்கிறேன். டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆசிரியராகவும் திரும்ப வீட்டுக்கு வந்து ஹவுஸ் ஒய்ஃபாகவும் மாறி மாறி பணிகள் செய்யும்போது மைண்ட் பார்த்தா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும். இது மாதிரி இலவசமாக சொல்லித்தர நாட்டுப்புற கலையை கற்றுக்க வரும்போது நாங்கள் அங்கேருந்து அப்படியே டீவியேட் ஆகி எங்களுக்கான நேரமாக இது இருக்குது. எல்லாரும் தோழியரெல்லாம் சேர்ந்து பேசுகிறதாகட்டும் கலையை கற்றுக்கிறதாகட்டும் எங்களுக்கு மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. அதே சமயத்தில் நாங்கள் ஒரு கலையை கற்றுக்கிறோம் அப்படிங்கிற எங்களுக்கு மகிழ்ச்சியை தருது.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் தேசிய மருந்தியல் வார விழாவை முன்னிட்டு மேற்கொள்ளப்பட்ட விழிப்புணர்வு பேரணி குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
தேசிய மருந்தியல் வாரம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் 3ஆம் வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மருந்தாளுநர்களின் தொழில் மற்றும் அவர்களின் பங்கு குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பொருட்டு தேசிய மருந்தியல் வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகர பகுதியில் தேசிய மருந்தியல் வார விழாவை முன்னிட்டு மருந்தியல் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் மருந்து சிகிச்சை, மருந்துகள் எடுத்துக்கொள்வதற்கான வழிமுறைகள், நாள்பட்ட நோய்களுக்கான மருந்துகளை தொடர்ந்து சாப்பிடுபவர்கள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள், மருத்துவரின் ஆலோசனையின்றி மருந்துகள் எடுத்துக்கொள்ள வேண்டாம் மற்றும் மருந்துகளால் ஏற்படும் பக்க விளைவுகள் உள்ளிட்டவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு மாணவர்கள் விநியோகித்தனர்.
திருப்பத்தூர் மாவட்ட மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் ஞான மீனாட்சி இப்பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் ITI அருகில் துவங்கிய இப்பேரணி முக்கிய சாலைகள் வழியாக திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சென்று முடிவுற்றது. மருந்தியல் கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் இப்பேரணியில் பங்கு பெற்றனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
ஷிவ்சேனா கட்சி நிறுவனர் பால் தாக்கரேயின் நினைவு தினத்தையொட்டி அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தேச விரோத சக்திகளுக்கு எதிராக வலுவான கேடயமாக பால் தாக்கரே விளங்கினார் என்று அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். அவர் தனது கொள்கைகள் மற்றும் சித்தாந்தத்துடன் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாதவர் என கூறியுள்ளார். தேசியவாத சிந்தனையின் சிறந்த முன்னோடியாக இருந்த பால் தாக்கரேயின் அரசியல் வாழ்க்கை ஒவ்வொரு தேசபக்தருக்கும் உத்வேகம் அளிப்பதாக உள்ளது என்று திரு அமித் ஷா கூறியுள்ளார். சவுதி அரேபியாவில் உம்ரா புனித யாத்திரையின்போது மக்காவிலிருந்து மதினாவிற்கு சென்ற பேருந்து மீது டீசல் டேங்கர் லாரி மோதி தீப்பற்றியதில் 42 இந்தியர்கள் உயிரிழந்தனர். இந்த கோர விபத்து குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ள மத்திய சிறுபான்மையின மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். ரியாத்தில் உள்ள இந்திய தூதரகம் மற்றும் ஜெட்டாவில் உள்ள துணை தூதரகம் இந்த விபத்தால் பாதிக்கப்பட்ட இந்தியர்களுக்கும் அவர்களது குடும்பங்களுக்கும் முழு ஆதரவை வழங்கி வருவதாக கூறியுள்ளார். துயரத்தில் இருக்கும் குடும்பங்களுக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். பீகாரில் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் 55,000 கிலோமீட்டருக்கும் அதிகமான கிராமப்புற சாலைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். பீகார் தேர்தல் குறித்த தனது கட்டுரையை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அமைச்சர், மாநிலத்தில் அனைத்து வீடுகளுக்கும் மின்சாரம் வழங்கும் சௌபாக்யா திட்டத்தின் கீழ் 35 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் 57 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். சுதந்திரப் போராட்ட வீரரும் பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவருமான லாலா லஜ்பத் ராயின் நினைவு நாளை முன்னிட்டு அவரை வணங்குவதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக நாட்டு மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து ஆயுத புரட்சியை தொடங்கியவர் என கூறியுள்ளார். பிரிட்டிஷ் ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடி தனது உயிரை தியாகம் செய்தவர் லாலா லஜ்பத் ராய் என திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.